கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆராய முடியாத பெரியனவற்றையும் எண்ணிலடங்காத வியத்தகு காரியங்களையும் செய்கின்ற அற்புத தேவன். இந்த ஆண்டின் துவக்கம் முதலாம் மாதம் முதலாம் தேதி எங்களுக்கு தீர்க்கதரிசனமாக சொல்லப்பட்டது. இந்த ஆண்டு மந்திரவாதத்தின் வல்லமைகளை உங்களை நோக்கி வரும், பில்லி சூனியத்தின் ஆவிகள் உங்களை நோக்கி வரும், ஜெபம் பண்ணுங்கள், ஆண்டவர் பாதுகாப்பார் என்று சொல்லி. இந்த ஆண்டின் துவக்கம் 2ஆம் மாதம் எனக்கும் என் கணவருக்கும் பெரிய பிரச்சனை ஒன்று நடந்து நாங்கள் 2 பேரும் பிரிந்து வாழ்ந்தோம். 2 மாதங்கள் நான் எனது மம்மியோட ஏறாவூரில் 2 மாதங்கள் தங்கியிருந்தேன். நான் அந்த வேளையில் ஆராதனைக்கு வந்து போகிறேன். நான் அப்பொழுது சகோதரன் பிரதர் என்னோட கதைப்பார், இவரோட சேர்ந்து வாழுங்க, பிரிந்து வாழக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் எனக்குள்ள இந்த பிடிவாதம், இவரோட சேர்ந்து வாழ்றதில்லைன்ற ஒரு முடிவில் இருந்தேன். நான் அதை பற்றி பிரதர் திரும்ப திரும்ப கதைக்க, இனிமேல் சபைக்கு வாரல, ஜெபத்துக்கு வாரலைன்ற முடிவோடு ஏறாவூரில் இருந்தேன். ஆனால் அந்த நாட்களில் நான் ஜெபம் பண்ணினது இல்லை. பைபிள் மட்டும் சில வேளை வாசிப்பேன், மற்றபடி பெருசாக ஜெபம் எனக்குள்ளே இல்லை. திரும்பவுமாக 40 நாள் ப்ரேயர் இந்த இடத்துல நடந்த வேளையில் பிரதர் எனக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தார், இந்த இடத்துல ஜெபம் நடக்குது, நீங்கள் வராமல் இருக்கீங்க, உங்களையும் உங்களை கணவரை பற்றி நான் பேச மாட்டேன், நீங்கள் நான் ஜெபத்துக்கு வந்து போங்கன்னு சொல்லி. அப்போ சரின்னுட்டு நான் ஜெபத்துக்கு வந்த வேளையில் பிரதர் எனக்கு ஜெபித்த நேரத்தில் முதல் முறையாக இந்த இடத்துல அலக்களிக்கப்பட்டு விழுந்தேன். அப்போ பிரதர் சொன்னார், உங்களுக்கு மந்திரவாதம் செஞ்சுருக்காங்க, வயிற்றால போக குடிங்கன்னு சொல்லி. அப்போ எங்களோட வீட்டிலேருந்து வயிற்றால போக குடித்தேனா அந்த நேரத்தில் எனக்கு ஒரு மாற்றம் வந்தது. அப்போ அங்கேருந்து இங்கே ஆராதனைக்கு வந்து பிரதர்கிட்ட சொன்னேன், நாங்கள் சேர்ந்து வாழ்கிறோம் பிரதர், ஆனால் வீட்டை போக மாட்டேன், சபையில் இருக்கிறேன்னு சொல்லி. அப்போ பிரதர் சரி, நீங்கள் சபையில் இருங்க, இவரோட சேர்ந்து இருங்கன்னு சொல்லி சொன்னார். நாங்கள் சபையில் 1.5 மாதம் இருந்தோம். ஆனால் அந்த 1.5 மாதமும் எங்களுக்குள்ள சண்டை, சபையிலேயே நாங்கள் சண்டை பிடித்து கொண்டு தான் இருந்தோம். எனக்குள்ளேருந்து என்னைய தனிமைப்படுத்துகிற மாதிரி, என் மூளைக்குள்ளேருந்து யாரோ பேசுகிற மாதிரி இருக்கும். இந்த சபையில் நான் ரூமுக்குள்ளே படுக்கக்குள்ளே ஒரு கருத்த உருவம் வந்து எங்களோட மம்மி கூப்பிட்ற மாதிரி என்னை பேர் சொல்லி கூப்பிடும். அந்த நேரத்தில் பயந்து கத்திருக்கிறேன். அப்போ நான் அப்போ எங்களுக்குள்ள பிரச்சனை வருதுன்னு பிரதர்கிட்ட சொன்னேன், நாங்கள் எங்களோட வீட்டையே போகிறோம் பிரதர், எங்களுக்குள்ள மாற்றம் இல்லாமல் இடம் மாறுதலாக இருந்து எந்த பிரயோசனம் இல்லை. நான் பார்த்தேன், நான் தான் மாறணும், எனக்குள்ள மாற்றம் வேணுமென்று போட்டு நாங்கள் அப்புறம் வீட்டை போனோம். ஆனால் வீட்டை போனதும் நான் முழுமையாக கட்டப்பட்டேன். என் சிந்தனை கட்டப்பட்டது, நாவு கட்டப்பட்டது, கண்கள் கட்டப்பட்டது. இந்த சபைக்கு வந்து இந்த இடத்துல இருப்பேன். ஆனால் ஜெபிக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் கொடுப்பேன், ஜெபிக்க மாட்டேன், துதிக்க மாட்டேன், நாவு திறக்கப்படாது. இந்த இடத்துல இருந்து வீட்டை போவேன், யோசிப்பேன், தனிமையில் இருந்திருந்து யோசிப்பேன். என்னை தனிமைப்படுத்தியது, எனக்குள்ள இந்த உருவம் என்னை தனிமைப்படுத்தியது.
யாரோடையும் பேச விடாது, எங்கே போனாலும் சண்டை பிடிக்க வைக்கும், எல்லாரோடையும் எரிஞ்சு எரிஞ்சு விழ விடும். அப்படியே தனிமையிலிருந்து நான் கடைசியாக சபையை விட்டு விலகினேன். 2 வாரங்கள் ப்ரேயருக்கு வரலை. பிரதர் அப்போ அன்றைக்கு நைட் இரவு ஆராதனைக்கு அன்றைக்கு காலையில் எங்களோட வீட்டை வந்து கேட்டார், ஏன் ப்ரேயருக்கு வாரலன்னு சொல்லி. அந்த நேரம் முழுமையாக கட்டப்பட்ட நான் பிரதரோட எதுவுமே கதைக்க இல்லாத அளவுக்கு வாய் கட்டப்பட்டு இருந்தது. அப்போ பிரதர் சொன்னார், இப்போ வலிக்கிட்டு டக்குன்னு ப்ரேயருக்கு வாங்க, நாங்கள் ஜெபிப்போம்னு சொல்லி என்னைய அவரே வற்புறுத்தி இந்த இடத்துல கூட்டிகிட்டு வந்தார். அன்றைக்கு மதியம் வரைக்கும் இந்த இடத்துல இருந்த நான். அப்போ நான் பிரதர்கிட்ட சொன்னேன், எனக்கு ஏழாம் மணிக்கு பிரதர் நான் வீட்டை போகிறேன்னு சொல்லி. அப்போ பிரதர் சொன்னார், ஜெபம் பண்ணிட்டு போவோம்னு சொல்லி அண்டன் பிரதரையும் கிருஷோன் பிரதரையும் கூப்பிட்டு வச்சு இந்த இடத்துல வச்சு ஜெபம் பண்ண வேளையில் எனக்குள்ள இருந்த ஒரு அசுத்தாவி வெளியில் வந்து பெரிய அட்டகாசம் பண்ணினது. அப்போ பிரதர் சொன்னார், பின்னர 4:30க்கு திரும்பவும் வாங்க ஜெபம் பண்ணுவோம்னு சொல்லி. ஆனால் வீட்டை போனதும் ஜெபத்துக்கு வாரலன்ற ஒரு முடிவில் இருந்தேன். அந்த நேரத்தில் இவர் வேலை விட்டு வந்தோடனே இவர்கிட்ட சொன்னேன், இனிமேப்பட்டு நான் சபைக்கு வரமாட்டேன், என்னைய கூப்பிட்டீங்கன்னா நான் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவேன், பிரதர் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, பிரதர் வந்தால் நான் பிரதருக்கு கண்ட மாதிரி ஏசுவேன், பிறகு நான் என்னத்தையாவது குடிச்சிட்டு செத்துருவேன் சொல்லி சொல்லி இவரை மிரட்டினேன். அப்போ இவர் சொன்னார், சரி நீ ப்ரேயருக்கு வர தேவையில்ல, நான் வீட்டு போகிறேன், பிரதரும் இந்த இடத்துல வரமாட்டேன்னு சொல்லி சொன்னார். சரி என்று போட்டு இந்த இடத்துல இரவு 10:30 போல் ப்ரேயர் நடந்து கொண்டிருக்க நேரத்தில் பிரதர் எங்களோட வீட்டை வந்தார். இரவு வந்து ஏன் ப்ரேயருக்கு வரலை, நீங்கள் சபைக்கு போகிறீங்களாமன்னு சொல்லி இவர் சொன்னார். ஆனால் இவர் சொன்னவர், வீட்டை வர வேணாம், அவள் இயேசுவாள் வீட்டை விட்டு போயிடுவாள்னு சொல்லி சொன்னவர். ஆனால் நான் வந்த நான் எந்த ஆசீர்வாதம் இல்லாமல் நீங்கள் இன்னொரு சபைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது. அதால் எங்கே பார்த்தாலும் நாங்கள் சிரிக்கிற மாதிரி இருப்போம், சிரிக்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்கணும், அதால் இந்த நேரத்தில் சமாதானமாக பிரிஞ்சிருவோம் என்று சொல்லி சொன்னேன். அந்த நேரத்தில் எனக்குள்ள நான் அழுது கொண்டிருந்தேன். நான் பிரதர் கதைக்காமல் விட்டுருவாரோ, சபை இல்லாமல் விட்டுருமோ என்ற ஒரு பயத்தில் அழுது கொண்டிருந்து நான் பிரதர்கிட்ட டக்குன்னு சொன்னேன், சரி நான் சபைக்கு வாரேன், ஆனால் விசுவாசியாக சபைக்கு வாரலன்னு சொல்லி சொன்னேன். அப்போ சரி சபைக்கு வாங்கன்னு சொல்லி சொன்னேன். அப்போ வந்த நேரத்தில் அந்த இடத்துல நின்ற நான் அந்த ப்ரேயர் மைண்ட் எதுவுமே எனக்கு இல்லை, வாய் முழுவதும் கட்டப்பட்ட மாதிரி அந்த இடத்துல வந்து இருந்தேன். ப்ரேயர் முடிஞ்சோடனே 3 மணி போல் இந்த இடத்துல எனக்காக பிரதர் ப்ரே பண்ண தொடங்கினார். 3 மணிலேருந்து 5:30 மணி வரைக்கும் எனக்காக ப்ரே பண்ணினார். அந்த நேரத்தில் எனக்குள்ள இருந்த 2 அசுத்த ஆவி ஏவப்பட்டிருந்த ஏவல்கள் வெளியேறியது. எனக்காக வாதாடி நின்றது. என் கையும் காலும் இந்த இடத்துல இழுத்து போனது, ஒரு வாய் இழுத்து போனது, பேச முடியாமல். அந்த நேரத்தில் எண்ணெய் பூசி பிரதர் எனக்காக ஜெபம் பண்ணினார். அந்த நேரத்தில் என் வாய் திறக்கப்பட்டது, என் மைண்ட் திறக்கப்பட்டது. ஆண்டவர் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு விடுதலை தந்தார். ஆனாலும் முழுவதுமாக ஒரு விடுதலை எனக்குள்ள கிடைக்கல. அந்த நேரத்தில் பிரதர் சொன்னார், நாளைக்கு ஜெபத்துக்கு வாங்க, இன்னொரு 3 நாள் ஜெபம் இருக்கு, ஜெபத்துக்கு வாங்கன்னு. சனிக்கிழமை இங்கிருந்து வீட்டை போனேன். வெள்ளிக்கிழமை போயிட்டு சனிக்கிழமை பேருக்கு வருவோம்னு சொல்லி வீட்டை வந்து வலிக்கிட்டேன். ஆனால் அந்த நேரத்தில் 2 காலும் எனக்கு வேலை செய்யலை, எழும்பில்லாமல் போனது. அப்போ கதிரையிலேருந்து கீழே இறங்கி அரைச்சி அரைச்சி தான் உடுப்பு மாற்றினேன். உடுப்பு மாற்றி இவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், எனக்கு ஏழாம் வலிக்கு வாங்க டக்குன்னு சொன்னேன். அப்போ அவர் மாங்காட்டிலேருந்து டக்குன்னு வந்தார். வந்து என்னைய வலிக்கு தர எடுத்துகிட்டு இங்கே பேருக்கு வந்தோம். பிரதர் ஜோம் பண்ணிட்டு சொன்னார், காலையில் வீட்டை வாரேன்னு சொல்லி. ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்களோட வீட்டை வந்து பிரதர் நிறைய நேரம் ஜெபம் பண்ணினார். அந்த நேரத்தில் என்னை வீட்டுக்குள்ளேருந்து ஏதோ ஒன்று என்னை எப்போவுமே பார்த்து கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கும், மூளையில் இறங்கி கொதித்து இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த பிசாசு அந்த நேரத்தில் வெளியேறியது, என்னை வீட்டை விட்டு வெளியேறி போனது. அந்த கருத்த உருவம் என்னை வீட்டை விட்டு வெளியேறி போனது. அந்த ஆம்பளை உருவம் என்னை அது முழுவதுமாக உருமாற்றி வச்சிருந்த அந்த உருவம் அந்த நாளில் என்னை விட்டு முழுவதுமாக வெளியே போன மாதிரி நான் உணர்ந்தேன். முழுவதுமாக நான் கட்டவிழ்க்கப்பட்டேன். சிந்தனை விடுவிக்கப்பட்டது, என் நாவு விடுவிக்கப்பட்டது, என் காது விடுவிக்கப்பட்டது. இந்த 6 நாட்கள் பலிபீடத்திலிருந்து ஜெபம் பண்ணி பிரதர் எனக்கு முழுவதுமாக ஜெபம் பண்ணார். இந்த 6வது நாள் இந்த இடத்துல சாட்சியமாக நிற்கத்தக்கதாக தேவன் எனக்கு கிருபை பாராட்டினார். என் குடும்பத்திற்குள்ள இருந்த எல்லா பிரச்சனைகளும், எனக்குள்ள இருந்த எல்லா பிரச்சனைகளிலிருந்து தேவன் எனக்கு விடுதலை கொடுத்தார். 6 இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கி 7வது இக்கட்டிலிருந்து நான் உன்னை பாதுகாப்பேன் என்று சொன்ன தேவன் இந்த நாட்களில் எனக்கு விடுதலை தந்து சுகத்தை தந்தது தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.